வணக்கம் நண்பா, இன்னைக்கு நம்ம என்ன மாதிரி ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோன்னா, ஒரு சவுண்ட் ப்ரூஃப் ப்ராடக்ட் கம்பெனியில் ஜாப் ஓப்பனிங்கில் கேட்டுட்ருக்காங்க. இது எலக்ட்ரானிக் காம்பவுண்டில் கேட்குறாங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் tenth, twelfth, I T I, diploma, any degree முடிச்சிருந்தா கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. Fresher or experience candidate welcome mention பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும் தாங்க அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டட் பதினெட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே அப்ளை பண்ணிடலாம். ரோல் வந்து பார்த்திங்கன்னா நாப்ஸில் தாங்க எடுக்கிறாங்க. நேச்சுரல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் என்ன இருக்குன்னா உங்களுக்கு ப்ரொடக்ஷன் அண்டு ப்ரெஷர் மிஷின் ஆப்ரேட்டரில் தாங்க சொல்லியிருக்காங்க. ரொட்டேஷன் ஷிஃப்ட் தாங்க இதில் மூணு ஷிஃப்டாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. எயிட் ஹவர் தாங்க உங்களுக்கு டியூட்டி. உங்களுக்காண்டி சேல்ரி டேக் ஹோம்னே பதினஞ்சாயிரரூபா வருது கைக்கு. அதர் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டைம் உங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணுறாங்க. கேப் பார்த்தீங்கன்னா தாம்பரம், எஸ்பி கோயில், காஞ்சிபுரம், வாலாஜாபாத், ஒரக்கடம்லாம் இந்த சரௌண்டிங்கில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. இது உங்கள் Vijay Jobs Update.